முதலமைச்சர் பதவியை ஒரு பட்டியலின சகோதரருக்கு கொடுக்க தயாரா? இன்னைக்கு சமூக நீதியை பற்றி பேசுகிறீர்கள், முதலமைச்சர் பதவியை கொடுத்திருக்கணும். இதற்கு திருமாவளவன் என்ன சொல்றார்? காங்கிரஸ் அடிமையா இருக்கிறீங்களே, ஏன் நீங்க பங்கு கேட்க கூடாதா? நீங்க துணை முதலமைச்சர் பதவி கேட்க கூடாதா? ஆக துணை முதலமைச்சர் ஒண்ணு ஏன் அது வந்து ஒரு குடும்பத்தை சார்ந்தவருக்கு தான் இருக்க வேண்டுமா? நான் தொண்டர் திமுக தொண்டர்களையே கேட்கிறேன். அதனால இதுக்குதான் அதாவது ஒரு கிரீடத்தை வைப்பதற்கு ஒரு சிம்மாசனத்தை ஏற்படுத்துவதற்கும் தான் இன்னைக்கு ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. இதை தமிழக மக்கள் எந்த விதத்திலும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பது. அது எங்க சொந்த கட்சிம்பாங்க, சொந்த கட்சியில தமிழக மக்கள் ஓட்டு போட்டு தானே அனைத்து கட்சியும் சேர்ந்து தானே அனைத்து மக்களும் சேர்ந்து தானே நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. அப்ப நீங்க சமூக நீதியை பேசுகிறீர்களே, ஏற்கனவே உங்க குடும்பத்தை சார்ந்தவர் ஒரு முதலமைச்சரா இருந்துட்டாரு, அப்ப துணை முதலமைச்சரா ஒரு மகன் தான் வரணுமா? அது துணை முதலமைச்சரா ஒரு பட்டியலின சகோதரருக்கோ சகோதரிக்கோ கொடுங்க. அப்பனா நீங்க சமூக நீதியை நீங்கள் காப்பாளர்கள் என்று நாங்கள் பாராட்டுவோம்.
உத்தரப்பிரதேசத்துல மாயாவதி முதலமைச்சரானது. எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது. இதை விவாதித்தால் ஏன் பாராளுமன்றத்தோடு இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதை போய் மாநில அரசுகிட்ட, நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது சரி, ஆனால் திமுக அரசு என்பது நிலையானதல்ல, மாநில அரசு தான் நிலையானது. மாநில அரசுங்கிறது பெர்பெச்சுவேட். கட்சிகள் வந்து வரும் போகும், அது வேறு. சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள், அது வேறு. மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுகிற நிலை இங்கே இல்லை, வர முடியாது. இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட பட்டியல் சமூகம் பஞ்சாபில் தான் இருக்கிறது. மொத்த மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டு சதவீதம், எஸ்சி எஸ்டி மட்டும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ள ஒரு சமூகம் தனித்து ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றால் அவர்கள் தான் நிரந்தர முதலமைச்சராக இருக்க முடியும். ஏன்னா முப்பது முப்பத்தி மூணு சதவீதம் இருந்தாலே ஆட்சிக்கு வந்துட முடியும். ஆனா அது நூறு விழுக்காடு கன்சாலிடேட் ஆகணும், அது பிராக்டிக்கலா முடியாது. ஆனாலும் முன்கூட்டியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலேயே அந்த சமூகத்தை இரண்டாக கேட்டகரைசேஷன் என்கிற பெயரால் உடைத்து விட்டார்கள். சீக்கிய எஸ்சி, மஜிபி சிக்ஸ், சீக்கிய மதத்தில் இருக்கிற ஷெட்யூல் காஸ்ட், வால்மீகி அப்படின்னு ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இருக்கிறாங்க. இங்க வால்மீகிங்கிற பேர்ல ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இருக்கிறாங்க. இந்த இரண்டு சாதிக்கும் பன்னிரெண்டரை சதவீதம் இடஒதுக்கீடு. அங்க மொத்த மக்கள் தொகை முப்பத்தொன்னு புள்ளி ஒன்பது சதவீதம்.
இடஒதுக்கீடு என்பது வெறும் இருபத்தஞ்சு சதவீதம், ப்ரொபோர்ஷனேட்டா இல்ல. ப்ரொபோர்ஷனேட்டான்னா மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கணும். முப்பத்தி ரெண்டு சதவீதம்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கணும். அதுதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்கிறது. ஆனா அப்படி கிடையாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.